டீச்சர் உள்ள வரலாமா? ம், வா வா. டீச்சர், உங்க saree ரொம்ப அழகா இருக்கு டீச்சர். ஓ அப்படியா? உன்னோட சுடிதார் கூட அழகா இருக்க. இது எப்போ எடுத்தது? ஓ இதுவா? இது முன்னாடி எடுத்தது, எங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்க. நல்லா இருக்காது? ம், ரொம்ப அழகா இருக்கு டீச்சர். என் ட்ரெஸ்ஸு தானே நல்லா இருக்கு, அப்போ எனக்கு தானே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். இந்த ட்ரெஸ்ஸுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்குமா டீச்சர்?
இது ஒரு ட்ரெஸ் ஆக்கும். இதை யாராச்சும் போடுவாங்களா? பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. இது ஒரு Dress, நீ வேற இதை எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வேற வேணுமா? இங்க கொஞ்சம் திரும்பி பாரு, என்னோட Dress என்ன அழகா இருக்கு தெரியுமா?
ஏய் இங்க பாரு, உன்கிட்ட ஏதாவது நான் கேட்டேன்னா ரொம்ப ஓவரா வந்துட்டியோ?
ஆமா பின்ன, டீச்சர் கிட்ட உன் Dress பத்தி ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருந்தோம்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். உன் Dress பாக்குறதுக்கு சுமாரா கூட இல்ல தெரியுமா? அது பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இதெல்லாம் யாராச்சும் போடுவாங்களா? அழகா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கிறது கஷ்டம். இதுல வேற நீ இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் போ.
ஆமா ஆமா, உன் ட்ரெஸ் மட்டும் எப்படியா கொசு வலையை தச்சிட்டு வந்த மாதிரி இருக்கு. பொரியாங்கிட்டு. ஏய் தீபி, சும்மா இருக்க மாட்டேன். அதென்ன வந்தது வராதமா அவகிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்க?
டீச்சர், நீங்க ரொம்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. என்ன, அவ உங்களுக்கு ரிலேட்டிவா இருக்கலாம், அதுக்காண்டி ரொம்ப ஓவரா சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பீங்களோ? அவ Dress சுமாரா தானே இருக்கு. அவ Dress நல்லாவே இல்லதான். நல்லா சொல்ல பார்த்தோம்னா நீங்க அவளுக்கு ரிலேட்டிவ்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் பிரைஸ் தூக்கி கொடுத்துருவீங்களோ? அப்போ நாங்கெல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்ன பிரயோஜனமா?
அவ எனக்கு ரிலேட்டிவ், அவளுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போறேன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா நீ ஏன் எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? ஒரு டீச்சர் கூட மரியாதை கொடுக்காம என்ன உனக்கு திமிரு?
டீச்சர், நீங்க அப்படிதான் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் தான் வரையில நல்லா கேட்டேனே, அவ தான் சொல்லிட்டு தானே இருந்தா என் Dress தான் நல்லா இருக்குன்ட்டு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தமா? அதானே அர்த்தம்.
ஆமா, டீச்சர் எனக்கு ரிலேட்டிவ் தான், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போறாங்க. என் ஃபேஸும் டீச்சர் ஃபேஸும் பாரு, கொஞ்சம் ஒன்று போல தான் இருக்கும். அப்பவே உனக்கு தெரிய வேண்டாம் நாங்கள் ரிலேட்டிவ்னு. இங்க பாரு, நீ ஒழுங்கா போயிடு பார்த்துக்கோ. உன் ட்ரெஸ்ஸும் ஆளும் நல்லாவே இல்லை, உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணுமோ? இங்க பாரு, எனக்கு தான் இங்கே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். தேவையில்லாம ஏதாவது சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் டீச்சர்கிட்ட சொல்லி உனக்கு நல்ல அடி தான் கிடைக்கும்.
ஓஹோ, எனக்கு அடி உனக்கு பிரைஸும் நல்ல கதையா இருக்க.
ஆமா பின்ன வேற என்ன வேணுமா? வேணா எக்ஸ்ட்ரா ரெண்டு கொட்டு வேணா வாங்கிக்கோ என் டீச்சர் கிட்ட இருந்து.
அது இதுக்கு நான் வாங்கணுமா? தேவைன்னா நீ போய் வாங்கிக்கோ. இங்க என் ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு, வேற எல்லா ட்ரெஸ்ஸும் சுமாரா தான் இருக்கு. நல்லா பார்த்தா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கணும் பாத்துக்கோ. நீ ஏதாச்சும் பண்ணி அதை வாங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், அந்த பிரைஸ் ஒன்னும் வாங்கவே நான் விட மாட்டேன் பாத்துக்கோ.
ஓ, அந்த அளவுல நீ செய்வியோ? என்ன செய்வியா அப்படி? சரியான ஆளா தான் இருக்க நீ.
நானும் நீ வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்க, ரொம்ப ஓவரா பண்ணிட்டே இருக்க. என்கிட்ட தேவையில்லாம வம்பு வச்சுக்காத, என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியாது பாத்துக்கோ.
அச்சிப்ப.
ஆமா, நீ கொஞ்சம் போறியா? ஆள பாரு, Dress பாரு.
என் Dress நல்லா தான் இருக்கு. இன்னொரு வாட்டி என் ட்ரெஸ்ஸை பத்தி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உன் சோடா புட்டி கண்ணாடி இப்போ கீழே கிடக்கும் பார்த்துக்கோ.
எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு! என்ன பார்த்தா சோடா பட்டி கண்ணாடின்னு சொல்லுவ. உன் மூஞ்சி பாரு, குதிரவாலு.
யாரை பார்த்து குதிரவாளுன்னு சொன்னேன்? உனக்கு தான் டோப்பா மண்டேன்.
டீச்சர்.
ஏய், கொஞ்சம் சைலண்டா இருக்க மாட்டீங்க? இது என்ன கிளாஸ் ரூமா இல்லை என்ன உங்க இஷ்டத்துக்கு சண்டை போடுறதுக்கு? டீச்சர், நீங்களே பாருங்க டீச்சர், நான் ஏதாச்சும் அவளை சொன்னேன்னா ஒன்று கூட சொல்லவே கிடையாது. ஆனால் அவளை பாருங்க, என்ன என்னெல்லாம் சொல்லி திட்டுறான்ட்டு. நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்கல்ல. இதே எங்க பழைய டீச்சராக இருந்தால் டக்கு டக்குன்னு அடிச்சிருவாங்க தெரியுமா? தீபி, சும்மா இருக்க முடியாது உனக்கு.
டீச்சர், அவ பேசுறது மட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அவளும் என்ன அப்படிதானே டீச்சர் பேசினா, அப்ப நானும் அப்படிதான் பேசுவேன்.
அவ அப்படி பேசினானா நீயும் பேசுவியா? ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தோம்னா ரெண்டு பேருக்கும் அடி விழும் பார்த்துக்கோ. டீச்சர், இப்போ பார்த்தீங்கல்ல நான் உங்ககிட்ட எவ்வளோ சைலண்டாக பேசிட்டே இருக்கேன்ட்டு. ஆனால் அவளை பாருங்க, அவ உங்ககிட்ட எப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு. அவ உங்ககிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? அவளை நல்லா அடிக்கணும் பார்த்துக்கோங்க.
இங்க பாரு, ஒழுங்கா போயிடு பாத்துக்கோ. டீச்சர் ஏதாவது சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
பாத்தீங்களா, ஏதோ ரவுடி மாதிரி என்னையே மிரட்டுறா டீச்சர். அவ என்னென்னு செய்வா, எனக்கு நல்லா தெரியும். அவ சிஸ்டர் தானே பூமாரி, அவளையே இவளுக்கு சுத்தமா பிடிக்கவே செய்யாது, ஏதாவது சொல்லிட்டே இருப்பா. இப்ப பாத்தீங்கல்ல, அவ என்னையும் ஏதாவது செய்யணும்னு சொல்றா. இவெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு தேவையே கிடையாது டீச்சர். ஒழுங்கா டிசி கொடுத்து இவளை வீட்டுக்கே பத்தி விட்டுருங்க.
ஆமா ஆமா, பத்தி விடுவாங்க. அப்படின்னு பார்த்தா உன்னதான் முதல்ல பத்தணும் பாத்துக்கோ. நீ தான் இப்பதான் வந்த இந்த ஸ்கூலுக்கு. நான் எவ்வளவு நாளா இங்க இருக்கேன், என்ன பத்தி விடுவாங்களா? ஆள பாரு.
தீபி, ஷட் அப்.
டீச்சர், நானும் வந்ததுல இருந்தே பார்த்துட்டே இருக்கேன். நீங்க என்ன மட்டும் அப்படியே சொல்லிட்டே இருக்கீங்க, அவளை மட்டும் எதுவும் திட்ட மாட்டேங்க.
அவ அமைதியாயிட்டாள்ல, இப்ப நீ தானே பேசிட்டு இருக்க.
ஆமா டீச்சர், எப்ப பார்த்தா நான் தான் பேசிட்டு இருக்கேன். ஏதோ அன்னைக்கு தெரியாம உங்ககிட்ட வம்பு பண்ணிட்டேன், அதுக்காண்டி தீபி பொல்லாதவ, தீபி தான் எல்லாமே அப்படியே சொல்லிட்டே இருக்கீங்க டீச்சர்.
நான் இப்ப அப்படி சொன்னேனா?
நீங்க சொல்லலனாலும் அதானே உண்மை. டீச்சர் உள்ள வரலாமா?
டீச்சர், நீங்க வேணா பூமாரி கிட்ட கேட்டு பாருங்க. தீபி பத்தி எல்லாமே அவ அழகா சொல்லுவா.
ஏன் பூமாரி, நீயும் சுஜியும் கூட்டம்? கூட்டா அப்படின்னா புரியல சொல்ற, தெரியல என்னன்ட்டு. ஆமா, சாப்பாட்டுல வச்ச கூட்டம் சொல்லல, நீயும் அவளும் கூட்டான்னு கேக்குறேன் பாத்துக்கோ. அவளும் நானும் கூட்டா? என்ன சொல்ற நீ? ஒண்ணும் புரிய மாட்டேங்க. ஆமா ஆமா, உனக்கு என்னதான் புரியும்? என்ன யாராச்சும் அடிக்க வந்தா மட்டும் உனக்கு அது நல்லா புரியுமே. இப்ப எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட கோவப்பட்டு இருக்க? அப்படிதான் கோவப்படுவேன். பின்ன அவ ஏதோ சொல்லிட்டே இருக்கா, நீயும் சரி சரின்னு கேட்டுட்டு இருக்க. அவகிட்ட தீபி அப்படிலாம் இல்லைன்னு சொல்லு. எப்படிலாம் இல்லைன்னு சொல்லணும்? என்ன சொல்றேனே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது தீபி. அவ டீச்சர் கிட்ட நான் பொல்லாதவ, உன்னை கடுமையா கொடுமைப்படுத்துறேன்னு சொல்றா. அப்படியா? அப்படியா சொன்னா அவ? ஆமா, அப்படிதான் சொல்றா. நான் என்ன உன்னை கொடுமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
அதுதான் சரியான ஆளுதான் நீப்பா. எப்போ டீச்சர்ட்ட என்ன மாட்டி கொடுக்கணும்னா நம்பர் 1 ஆளா நிப்பியே நீ. அப்படிலாம் இல்லையா, நான் அப்படி சொல்லவே இல்லையா. இப்ப டீச்சர் எதுக்கு ஒன்னு நிக்க வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆமா ஆமா, உனக்கு ஒண்ணும் புரியாது. பேசாம பெஞ்சில போய் உட்கார்ந்து நல்லா ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தில, அந்த கடலை சாப்பிட்டு தூங்கோடு. எதுக்கு இப்ப கிண்டல் பண்றியா? அப்படிதான் கிண்டல் பண்ணுவேன். ஓ, அப்போ டீச்சர் உன்னை திட்டினாங்களோ? இல்ல, மடியில வச்சு கொஞ்சினாங்க. சரியா? நீ ஒண்ணு வரியா? கொஞ்சம் சொல்றேன். இப்போ எதுக்கு நீ கோமா இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதோட நீ அஞ்சா தடவை சொல்ற புரிய மாட்டேங்குது. இன்னொரு வாட்டி சொன்னேன்னு வச்சுக்கோ, என் காலை கடிச்சிரும் பாத்துக்கோ. எம்மாடியோ. டீச்சர் என்னாச்சு டீச்சர்?
தீபி உன்னை கொடுமைப்படுத்துறாளோ வீட்டில்?
கொடுமைனா என்னது?
டீச்சர் பூமாரி பாவம், அன்னைக்கு கூட சாம்பாரை காலில் கொட்டி விட்டுட்டா, பாவமா இருந்துச்சு பார்க்க. அப்படியெல்லாம் பண்றாளா இவ?
இல்லன்னு சொல்லு, இல்லன்னு சொல்லு, இல்லன்னு சொல்லு குமாரி. எதுக்கு டீச்சர் இப்ப திடீர்னு இப்படி எல்லாம் கேக்கீங்க?
கேட்டோம்னா ஆயிரம் அர்த்தம் இருக்கும். கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அவ உன்னை வீட்டில் வச்சு கொடுமைப்படுத்துறாளா இல்லையா?
இல்லன்னு சொல்லுடி, சொல்லு மரமண்டு. இல்லன்னு சொல்லு. இல்லையே டீச்சர், அவ என்ன எதுவுமே கொடுமைலாம் படுத்த கிடையாது.
டீச்சர் அவகிட்டே நின்று இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டே இருக்கா. அது என் காது வர விழுது பார்த்துக்கோங்க. தீபி
அப்படியா? நான் எங்க சொன்னேனா? என் வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வர கிடையாது. சும்மா சொல்ற டீச்சர் அவ.
பூமாரி உண்மையா சொல்ற?
ஆமா டீச்சர், உண்மையில தான் சொல்றேன். நானும் தீபியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா பெஸ்ட் சிஸ்டர்ஸ்.
பொய் பொய் எல்லாம் பொய்.
ஆமா, இவ தான் பக்கத்து வீடு வந்து பார்த்துட்டே இருக்கா பாரு, ஆளு மூஞ்சு.
இங்க பாரு, ஒழுங்கா இருக்குதா தான் சொல்லிட்டேன். இங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான்.
என்ன டீச்சர் பிரச்சனை பண்ண? அவ தான் தேவையில்லாம ஏதாவது சொல்லிட்டே இருக்கா என்கிட்ட. சும்மா என்ன வம்பு இழுத்துட்டே இருக்கா. என் ஃப்ரெண்டு மீனு இன்னைக்கு வர கிடையாது. அவ மட்டும் வந்திருந்தா இவ்வளவு நல்ல ஒரு வழி பார்த்திருப்பா.
பாத்தீங்கல்ல எப்படி மிரட்டுறான்ட்டு. இப்படியே தான் என்ன மிரட்டிட்டே இருக்கா எப்போ பார்த்தாலும். சரி ஓகே, இடத்துல போய் உட்காருங்க. சும்மா நின்றுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை. உங்கள் வழக்கெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் போயிடும் போல. இன்னைக்கு போட்டி நடக்கணுமா வேண்டாமா? ஒழுங்கா நடந்து எல்லாருக்கும் பரிசு வேணும்னா இடத்துல போய் உட்காருங்க.
டீச்சர் எல்லாருக்கும் பரிசு இருக்கோ?
பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்கும் பரிசு இருக்கு.
டீச்சர் எனக்கு தானே அழகு பரிசு ஃபர்ஸ்ட்.
ஆமாம், இந்த சோடா புட்டிக்கு அது ஒன்று தான் குறைச்சல்.
இப்ப வந்தேன்னு வையா, உன் முடியெல்லாம் என் கையில தான் இருக்கும் பாத்துக்கோ.
ஃபஸ்ட்டு 3 பேரும் பிளேஸில் போய் உட்காருங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காதீங்க. போங்க ஃபஸ்ட்டு.
தீபி வாயா, சும்மா அவகிட்ட ஏதாவது சொல்லிட்டே இருக்காத வா. ஆமா, இவ ஒருத்தி, அவ மட்டும் என்ன ஏதாவது சொல்லிட்டே தானே இருக்கா. அவள ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேள, அது மட்டும் கேக்குறதுக்கு உனக்கு ஏதாச்சும் இருக்கா? சும்மா என்ன மட்டும் அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொல்லிட்டே இரு, சரியா? அவ ஒரு லூசு, நீ என்ன லூசா? இல்ல தானே, அதான் உன்கிட்ட சொல்றேன். ஓ அப்படிங்கறியோ, அவ ஒரு லூஸ் தானோ? ஆமா பின்ன அவ ஒரு லூசு தான். அப்போ சரி, நான் ஒன்னும் லூஸ் கிடையாதுப்பா. நீ தான் லூசு கிடையாதுல்ல, அப்ப அமைதியா வா, இடத்துல போய் உட்காருவோம். இல்லைன்னா அவ்வளவுதான். சரி சரி, வா வா போவோம்.